குட் மார்னிங், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ கிழக்கு நோக்கி ட்ரிங்கோ போயிட்டுருக்கிறோம். ட்ரிங்கோலேருந்து பேட்டிக்லோ போகிறோம் தானே? ஓ, ஏன்னு சொன்னால் ட்ரிங்கோலையும் பேட்டிக்லோலையும் எங்களோட டாக்டர் குழு சார்பில் ரெண்டு டீம் இறங்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் பண்ணுறதுக்குன்னு சொல்லி பிளான் பண்ணி எஸ், டிஸ்கஷன் பண்ணுறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம்.
டிஸ்கஷன். சரி, என்னென்றால் இப்போ இன்றைய காலமே நான் என்னுடைய யூடியூப்ல ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். இது கௌசல்யாவோட யூடியூப். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதன் மூலம் இதில் ஏற்றுற வீடியோஸையும் நீங்கள் டக் டக்குன்னு பார்க்கலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். மற்றபடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பண்ணுங்க, அதெல்லாம் இல்லை.
இது ஒரு ஃபன் வீடியோவாக தானே இருக்கும் இது.
இதில் நான் சொல்கிறது வந்து இதில் போடுறது பட்டுன்னு பார்க்கலாம், அவ்வளோதான். அல்லது நீங்கள் சர்ச் இன்ஜினில் அது லேட்டாக தான் வரும். ஏன்னா அது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து குறைஞ்ச ஒரு சேனல் அது. <laughs> அப்படிலாம் இல்லை. அது அந்த சர்ச் இன்ஜினில் முதல் வராது. அடுத்த விஷயம் என்னென்றா, ரைட், இப்போ திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு பிரதேச சபையில் இந்த முறை என் சார்பாக போட்டியிடுறதுக்கு வந்து சுயேட்சை குழுவாக தாங்களாகவே எல்லாம் செய்து லக்ஷ்மண்ட தலைமையில் ரெண்டு சுயேட்சை குழு திருகோணமலையில், நான் நினைக்கிறேன் திருகோணமலை பட்டினமும் சூழலும் நினைக்கிறேன். நாங்கள் அங்கே போய் கதைச்சு அந்த டீட்டெயில் போடுறோம் நாங்கள். மற்றது திருகோணமலை பிரதேச சபை நினைக்கிறோம், நகர சபையோ நகர சபை இல்லை, அது நாங்கள் அங்கே போய் டீட்டெயிலாக சொல்கிறோம். அதே நேரம் மட்டக்களப்புலையும் வந்து நாங்கள் ஒரு நினைக்கிறோம் மட்டக்களப்பு நகர சபை நினைக்கிறோம் ஒரு சுயேட்சை குழு அவர்கள் தாங்களாகவே தயாரித்து தாங்களாகவே அந்த இதுக்குள்ள போயிருக்கிறார்கள். அவர்களை எங்களோட இணைக்கிறதன் மூலம் திருகோணமலையில நாங்கள் கிழக்குலையும் கால் பதிக்கிறோம். அண்மை காலமாக வந்து இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு சம்பந்தமாக ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன் போய்கொண்டிருக்கிறது சில முகப்புத்தகங்கள்லையும் சில யூடியூப்லையும். ஆனால் ஏன் அந்த டிஸ்கஷன் ஆரம்பித்தேன்னு தெரியாது. அது ஒரு சில விடயங்கள் வந்து அண்மை காலமாக கதைக்கப்பட்டு கொண்டிருக்கு வடக்கு கிழக்கு இணைப்பு. ஆனால் கிழக்கு என்பது வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம், கிழக்கு மாகாணம் தனியாக இருந்தாலும் என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணம் சேர வேண்டும் என்பது தனிப்பட்ட அபிப்பிராயம் முக்கியம் இல்லை. நாங்கள் பொதுமக்கள் அபிப்பிராயத்தின்படிதான் அந்த வடக்கு கிழக்கு இணைகிறதா இல்லையான்றதை தீர்மானிக்கணும். நான் ஒரு சில கேள்விகள் கௌசல்யா அவங்கள்ட்ட கேட்கிறேன் என்றால், இப்போ உங்களுக்கு தெரியுமான்னு பார்க்கறதுக்காக கேட்கிறேன். கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் நினைக்கிறேன் தமிழற்ற பிரதிநிதித்துவம் எவ்வளோ உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங்ல சொல்லுங்க.
100 வீதத்தில் தமிழர்த்த பிரதிநிதித்துவம் ஒரு ஒரு 30%.
Yes, one third, one third, one third majority தான்.
முஸ்லீம், சிங்களீஸ் எல்லாரும் மிக்ஸ் ஆகி இருக்கிறது.
இருக்கிறபடியா இருக்கிறபடி. ஆனால் கிழக்கு மாகாணத்துல நான் திருப்பியும் வரலாற்றை சொல்றேன். 1960 70 சொச்சமான ஆண்டுகள்ல கிழக்கு மாகாணத்துல பஸ் ஸ்டாண்ட்ல வந்து சிவபெருமான் சிலை ஒன்று அரச மரத்துக்குள்ள வச்சிருக்கப்பட்டது. பழைய ஆக்களுக்கு தான் இது தெரியும். அதை அந்த சிவபெருமான் சிலையை உடைச்சு துக்குநூறாக்கி போட்டு அதுல புத்தர் சிலை வச்சவர். அந்த உடைச்சாக்கள் அவ்வளவு பேரையும் அப்பா வந்து ட்ரிங்கோவில் போலீஸ்ல ஓஐசியா இருக்கைக்குள்ள அரெஸ்ட் பண்ணினவர். அதுக்கு தான் அப்பா கேகாலைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டவர். ஏன் இந்த கதையை சொல்றேன் என்றால், நாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்த இடம் கிழக்கு மாகாணம், திருகோணமலை உட்பட, மட்டக்களப்பு உட்பட, அம்பாறை, பொத்துவில் எல்லாமே பூர்வீகமாக வாழ்ந்த இடம். சரி, அது கிழக்கு சம்பந்தமான விடயம். வடக்கு கிழக்கு இணைப்பு சம்பந்தமாக நாங்கள் ஆறுதலாக கதைப்போம். நான் அடுத்ததாக கேட்க போற விடயம் என்னென்றால், உங்கள்கிட்ட உங்களுடைய பாராளுமன்ற வாக்குகள் எத்தனை? எங்களுடைய கட்சிக்கு விழுந்த வாக்கு, எங்களுடைய சுயேட்சை குழுவுக்கு விழுந்த வாக்குகள் எத்தனை?
20,000 சொச்சம்.
நோ, மொத்தம் கட்சிக்கு.
டோட்டல்
27,800 சொச்சமான வாக்குகள் விழுந்திருந்தது. அதுல என்னுடைய விருப்ப வாக்குகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
எஸ், 15.
நோ, என்னுடைய இந்த
உங்களோட 20, 21,000.
21,000த்துக்கு கிட்ட நினைக்கிறேன்.
என்ட தான்.
ஓ, மட்டும் தான் 15,000. 20,000 வாக்குகள் யாழ்ப்பாணத்துல விருப்பு வாக்குகள் கிடைச்சிருந்தது. ஒரே ஒரு தடவையில், முதலாம் தடவை இந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் போனது. ரெண்டாவது விடயம், உங்களுடைய விருப்பு வாக்கு எவ்வளவு?
15,000
5000 சொச்சம். சரி. இந்த தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சி இருக்கிறது, அவருடைய செயலாளர் இருக்கிறது மதிப்புக்குரிய சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள். அவருடைய பேர் சுமந்திரன், MA Sumanthiran, Abraham சுமந்திரமோ ஏப்ரஹாம் சுமந்திரமோ நினைக்கிறேன். சுமந்திரன் ஐயா வந்து அண்மையில ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அந்த பேட்டியை இதுல நான் ஆறுதலா போடுறேன், இதோட அட்டாச் பண்றேன். அதுல ஒரு நிருபர் வந்து கேட்கிறார், உங்களுடைய கட்சிக்கு, அவ கட்சி, உங்களுடைய கட்சிக்கு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து ஒரு போட்டியாக இருக்கிறீர்களான்னு நீங்கள் கருதுகிறீர்களான்னு அந்த அவர் கேட்கல, அவருடைய கட்சி போட்டியாக இருக்கிறதான்னு கருதிக்கல. இந்த 10,000 வாக்கு வேண்டினா எங்களுடைய சுமந்திரன் ஐயா சொல்லுகிறார், என்னுடைய வாக்கு 21,000, கௌசல்யாவினுடைய வாக்கு 15,000. காலங்காலமாக அரசியலில் நின்ற அரசியல் சித்துமாத்துகளை இல்ல, சித்து மாத்து, சுத்து மாத்து இல்ல, சித்து மாத்து, சித்து விளையாட்டுகளை எல்லாம் தெரிந்த எங்களுடைய சுமந்திரன் ஐயா கிடைத்த வாக்குகள் வெறுமனே 10,000 வாக்குகள். தேசிய பட்டியலில் அவர் உள்ளே அனுப்பியிருக்கும் பானா சத்தியலிங்கத்தின் வாக்குகள் வந்து 5,000, 5,000த்து சொச்சமான வாக்குகள். நாங்கள் 20,000, 15,000 ஓட்டு எடுத்து நாங்கள். அப்போது எங்கட சுமந்திரன் ஐயா சொல்லுகிறார், ஊசி பஃப்ராக்கு ஒரு கட்சி இருக்கிறதா, எனக்கு அப்படி தெரியாது.
அதை பற்றி ஒரு சின்ன வசனம் என்னென்றால், உங்களுக்கு அண்மையில கதைக்கப்பட்டது கௌசல்யா, உங்களுடைய பொஸ் தான் சுமந்திரன் ஐயா, உங்களுடைய பொஸ் என்று தான் கதைக்கப்பட்டது. நீங்கள் சுமந்திரன் ஐயால திட்டமிட்ட ரீதியில ஊசிக்குள்ள ரக்கப்பட்ட நீங்கள் நம்பர் அண்மையில கதைக்கப்பட்டது. அது உங்களுக்கு தெரியுமா?
ஓ.
அவர் கதைக்கப்பட்டது தெரியும். சரி, நான் இதுல கேட்கிறேன் என்னென்றால், ஒரு 5000 வாக்கு கிடைச்ச ஒருவர் தேசிய பட்டியல்ல உள்ள போய்க்கல, அத 10,000 வாக்கு கிடைச்ச ஒருத்தர், ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அரசியல் சட்ட வல்லுநர் சொல்லுறார், 20,000 வாக்கு கிடைத்த என்னையோ அல்லது 15,000 வாக்கு கிடைத்த உங்களையோ வந்து அவர் தன்னுடைய அரசியல் கட்சி, அதை சொல்றேன், உங்களையோ என்று தாங்கள் பார்த்து பயப்படவில்லை என்று யாரையுமே யார்த்து பயப்படுத்தவில்லை. எங்களுடைய சுமந்திரன் ஐயா ஒரு சட்டவாளராக இருந்தாலும் அவருக்கு அடிப்படை கணிதம் தெரியுமான்றது ஒரு பெரிய டவுட்டா இருக்கு.
யா.
ஒன்று ஒன்று எத்தனை?
ரெண்டு.
27,000 வாக்கு என்னுடைய கட்சியினுடைய வாக்கு. ஆடுது கேமரா. கட்சியினுடைய வாக்கு 27,000 வாக்கு. சுமந்திரன் ஐயாவுடைய வாக்கு வந்து 10,000. என்னுடைய தனிப்பட்ட வாக்கு வந்து அவருடைய 2 மடங்கு 21,000 என்னுடைய வாக்குகள். அது ஒன்று. அவர் சொல்லுகிறார், தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு விழுந்த வாக்குகள், தமிழரசு கட்சிக்கு விழுந்த வாக்குகள் வந்து 63,000. அதுல மூன்றில் ஒன்றுதான் அர்ச்சுனாவுடைய ஊசி கட்சிக்கு விழுந்திருக்கு என்று சொல்லி தமிழ்ல சொல்றாரு. எங்களே தமிழ் என்னடா சட்டவாளர் என்று இருந்து கொண்டு இவ்வளவு காலமும் காசு எண்ணித்தானே வேண்டி இருப்பார் நினைக்கிறேன் நான். எனக்கு அதான் கவலை என்னென்றால், 63,000க்கு கீழே 27,000 அல்லது வந்து 27,000க்கு கீழே 63,000, கிட்டத்தட்ட ரெண்டில் ஒன்று, ரெண்டில் ஒன்று. எங்கட சுமந்திரன் ஐயா சொல்றாரு அது மூன்றில் ஒன்று. எனக்கு அது விளங்கல கணக்கு. 27,000 எங்களுடைய வாக்கு, 63,000 அவருடைய வாக்கு, கிட்டத்தட்ட அரைவாசியா இல்லாட்டி மூன்றில் ஒன்றா? அது எங்களுடைய சும்மா நான் அந்த கணக்குகள் வழக்குகளோட பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். நான் ஏன் இதுவரை காலமும் சுமந்திரன் ஐயா கணக்கு வழக்குகளோட பாராளுமன்றத்தில் கதைக்கல என்றால், அவருக்கு அரைவாசி, ஒன்றுங்கள் ரெண்டு என்றால் என்னென்று தெரியாது, ஒன்றுங்கள் மூன்று என்றால் என்னென்று தெரியாது. அதுதான் பிரச்சனை. என்னென்றால் அடுத்தவர்களை விமர்சிக்கல ஆண்டோண்டு பிள்ளைக்கு தெரிகிற ஒரு என்ன சொல்றது கணக்கு வழக்கு தெரிஞ்சிருக்கும். ஆண்டொண்டு பிள்ளைக்கு தெரிகின்ற கணக்கு வழக்கு தெரிஞ்சிருக்கும். 27,000 வாக்குகள் பெற்ற ஊசி கட்சியை பாராளுமன்றத்தில் கட்சி தலைவராக அங்கீகரித்து நான் கட்சி தலைவர்கள் மீட்டிங்குகளில் வந்து நான் பங்கு பெற்றேன். அப்ப சுமந்திரன் ஐயாவுக்கு விளங்கணும், அது சுயேட்சை குழு 17ஆக போனாலும் அது பாராளுமன்றத்தில் ஒரு கட்சியாக தான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. சுயேட்சை குழுவாக வந்தாலும் நாங்கள் வரலாற்றிலே, தமிழண்ட வரலாற்றிலேயே ஒரு வரலாறு வச்சிருக்கிறோம். எந்த ஒரு அரசியல் கட்சியும் இல்லாம, எந்த அரசியல் பின்புலமும் இல்லாம நாங்கள் பாராளுமன்றத்தில் போய் 3 மாதத்துல இருந்து ஒரு வரலாறு வச்சிருக்கிறோம். எங்களோட சுமந்திரன் ஐயாக்கு இந்த கருத்து, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவருக்கு கணக்கு தெரியுமா நினைக்கிறீங்களா, தெரியா நினைக்கிறீங்களா? 63,000 63,000 கீழ் 27,000 அல்லது 27,000 கீழ் 63,000.
இதுக்கே என்ன கோத்து
அரைவாசியா மூன்றில் ஒன்றா? 27 மூன்றில் ஒன்று எங்கே என்றால் 60 மூணு 20 80. எங்களுடைய சுமந்திரன் ஐயாக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், 27,000த்தின் மூன்று மடங்கு எடுக்கணும் என்றால் நீங்கள் 20 20 20 என்று கூட்டினீங்கன்னா 60, மூணு 21, 60 21 81 ஐயா. நீங்கள் எடுத்திருப்பது 63,000. 63,000த்தின் அரைவாசி வந்து 31,500. நாங்கள் எடுப்பது 27,000 வாக்குகள். ஆகவே ஒரு 4,500 வாக்குகள் 27,000த்துக்கு கூட, 27,800 என்னமோ. ஆகவே எங்களுடைய மதிப்புக்குரிய சுமந்திரன் ஐயாக்கு மூன்றில் ஒன்றென்றால் என்ன, அரைவாசி என்றால் என்ன என்பதை இதை நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். என்றால் அந்த வயசு போகும்போது சில நேரங்களில் தடுமாற்றங்கள் வரும். தடுமாற்றங்கள் வரும்போது நீங்கள் நல்ல ஒரு அதாவது வந்து அம்னீஷியா என்று சொல்வார்கள், அது சம்பந்தமான வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அது மனநோய் அல்ல, மனநோய்க்கான ஒரு அறிகுறி. அம்னீஷியா வந்து உங்களுக்கு ரெட்ரோகிரேட் ஆன்டிரோகிரேட் அம்னீஷியா என்றால் என்ன என்ற சம்பந்தமாக நான் சில வீடியோக்களை என்னுடைய யூடியூபில் போட்டிருக்கிறேன். யாராவது முடிந்தால் எங்களுடைய சுமந்திரன் ஐயாவுக்கு காட்டவும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமன் அர்ச்சுனா.